Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, shorthand Tamil second paper எப்படி வேல்யூவேட் பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து டோட் அஃபிஷியலாக அவங்களுடைய வெப்சைட்டில் ரிலீஸ் பண்ணியிருந்த வேல்யூவேஷன் ஸ்கீம். சரிங்களா? இதுபடி தான் அவங்க வந்து வேல்யூவேட் பண்ணுவாங்க. சரிங்களா? இது நாமளுமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? செகண்ட் பேப்பருக்கு எஸ்பெஷலி என்னென்னலாம் இருக்கும் அப்படின்னா, சுருக்கம் இருக்கும், விரிவாக்கம் இருக்கும், அப்புறமா லித்தோகிராஃபி வந்து இருக்கும். ஃபஸ்ட்டு சுருக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜூனியரில் இருக்காது, சீனியரில் இருக்கும், ஹை ஸ்பீடில் வந்து இருக்கும். சரிங்களா? என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். சுருக்கி அளிக்கப்பட்ட விடையிலுள்ள சொற்கள் எண்ணப்பட்டு விடையின் கடைசியில் குறிக்கப்பட்டிருக்க வேண்டும். குறிக்க தவறினால் இரண்டு மதிப்பெண்கள் குறைக்கவும். அதாவது எத்தனை வார்த்தைகள் டிக்டேட் சம்மரி, சரிங்களா? எத்தனை வார்த்தை டிக்டேட் பண்ணுவாங்க, எத்தனை வார்த்தையில் டிக்டேட் பண்ணணும், நீங்கள் எத்தனை வார்த்தை எழுதிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். சப்போஸ் அப்படி நீங்கள் சம்மரி எழுதலை அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு மார்க் வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க எவ்வளோ வார்த்தையில் எழுத சொல்லியிருக்காங்களோ அந்த வார்த்தையை விட ஐம்பது சொற்கள் மேற்பட்டோ அல்லது குறைவாகவோ இருந்தால் மொத்தமாக ஐந்து மதிப்பெண்கள் குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக வந்து எழுதணும். அதே மாதிரி டிக் கண்டென்சேஷனுக்கு வந்து டிக்டேஷன் கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து அயற்கூற்றில் கடந்த கால வினைச்சொல் ஆக்கத்தில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு டிக்டேஷன் கொடுப்பாங்க, அவர் அப்படி சொன்னார் அப்படின்ற மாதிரி என்ன பண்ணணும் அப்படின்னா டிக்டேஷன் வந்து ரிட்டன் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணணும். அப்படியே டேரெக்டாக எழுதுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பூஜ்ஜிய மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லிட்டாங்க. சரிங்களா? சுருக்கெழுத்துக்கு மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னா அஞ்சு மார்க் வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி தலைப்பு, உட்தலைப்பு இதெல்லாமே வந்து இருக்கணும். சப்போஸ் அதெல்லாம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு மார்க் வந்து குறைச்சிருவாங்க. சரிங்களா? அதே மாதிரி சுருக்கெழுத்து திறனுக்கு அஞ்சு மதிப்பெண்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்ட்ரோக்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வந்து எழுதணும். மொத்தத்தில் ஐந்து மதிப்பெண்களுக்கு மேற்படாமல் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா. தென் விரிவாக்கம்னா எலாபரேஷன். எலாபரேஷன்ன்றது கொஞ்சம் சென்சிட்டிவான டாபிக், கரெக்டாக எழுதணும், கதை அடிக்க முடியாது. ஸோ படித்து பார்த்துட்டு தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குண்டான மார்க்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. இவ்வடிப்படையில் ஒவ்வொரு வினாவிற்கும் உரிய மதிப்பெண்கள் வழங்கப்பட வேண்டும் சொல்லிட்டு அதில் வந்து இலக்கம், ஊர் பெயர், நிறுவனத்தின் பெயர், நபரின் பெயர், சாலையின் பெயர் இதெல்லாம் வந்து எழுதாமலேயோ இல்லைனா வந்து மாற்றி எழுதினாவோ ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு மார்க் வந்து லெஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சொற்பிழை, எழுத்துப்பிழை ஒவ்வொன்றுக்கும் அரை மதிப்பெண் வீதம் குறைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. சுருக்கெழுத்து திறனுக்கு அஞ்சு மார்க். சரிங்களா? உங்களுக்கு எலாபரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மார்க்கு, பத்து மார்க் இந்த ரெண்டு விதத்தில் வந்து கேட்பாங்க. ஓகே, பதினஞ்சு மார்க் வந்து ஒரு ஒரு கொஸ்டின் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து கரெக்டான அமைப்பில் எழுதிருந்தீங்கன்னா, ஃபார்மேட் கரெக்டாக எழுதுனீங்கன்னா மூணு மார்க்கு, எல்லா டீட்டெயிலும் எழுதிருந்தீங்கன்னா ஒன்பது மார்க்கு. சரிங்களா? விரிவாக்க நடைக்கு மூன்று மதிப்பெண் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
கரெக்டாக எழுதிருந்தீங்கன்னா. அதே மாதிரி பத்து மதிப்பெண்கள் வினாக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மேட்டில் எழுதிருந்தீங்க அப்படின்னா ரெண்டு மார்க்கு. எல்லா டீட்டெயிலுமே முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு ஆறு மார்க்கு. விரிவாக்க நடைக்கு ரெண்டு மார்க்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? விரிவெழுத்தில் எழுதுதல் லித்தோகிராஃபி, அது வந்து பாருங்கள், ஒவ்வொரு பிழைக்கும் ஒரு மதிப்பெண் குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. லித்தோகிராஃபின்றது தமிழ் ஷார்ட் ஹேண்டில் ஜூனியர் கிரேடில் வந்து இருக்கும். சரிங்களா? இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் வந்து வேல்யூவேட் பண்ணுவாங்க. ஸோ இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் பண்ணாமல் எக்ஸாம் வந்து எழுதுங்க. சரிங்களா? நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you.